அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க இருக்கக்கூடிய மாந்திரிக பயிற்சி, மாந்திரிக தகவல் என்னென்னா, உலகத்தில் உள்ள அனைத்து தெய்வங்களும் தேவதைகளும் மனிதர்களும் அனைவருமே உங்களை கண்டு மயங்கி போகிறதுக்கு, உங்களுக்கு வசமாகிறதுக்கு அதிசக்தி வாய்ந்த வசிய மையை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க இருக்கிறோம். நான் இப்போ சொல்ல போகிற மையை நீங்கள் நெற்றியில் அணிஞ்சிக்கிட்டு ஒரு இடத்துக்கு நீங்கள் எங்கே போனாலும் சரி, தொழில் விஷயமாகவோ இல்லை முக்கியமான ஒரு ஆட்களை பார்க்க போகிறீங்க அப்படின்னாலோ, இந்த மையை உங்களோட நெத்தியில் அணிஞ்சிட்டு நீங்கள் போகும் பட்சத்தில் நீங்கள் என்ன சொன்னாலும் அவங்க கேட்பாங்க. உங்களுக்கு அப்படியே நீங்கள் உட்காருனா உட்காருவாங்க, வானா வருவாங்க. அந்த மாதிரி உங்களோட பேச்சுக்கு நல்ல மதிப்பு இருக்கும். நீங்கள் சொல்கிற விஷயத்த அப்படியே கேட்பாங்க, எந்த ஒரு மாறுதலும் இருக்காது. சரிங்களா? இது என்ன மை அப்படின்னா, இந்த இதே மையை கொண்டு நீங்கள் சுடலை மாடன், காளி, நூற்றி எட்டு வகையான காளி தேவி, நூற்றி எட்டு வகையான மாடன்மார்கள், அதுக்கப்புறம் மாயன்மார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குட்டி சாத்தான்மார்கள், காட்டேரி, பேய் பிசாசு, வேதாளம், இந்த மாதிரி மயான தெய்வங்கள், அதாவது உக்கிர தெய்வங்கள்னு சொல்லுவாங்கள்ல, இந்த மாதிரி மயான தெய்வங்கள், இவங்க காட்டேரி, இந்த மாதிரி விஷயங்கள். காட்டேரியிலையும் நிறைய வகையான காட்டேரிகள் இருக்காங்க. இந்த மாதிரி அனைவரையுமே உங்களால் எளிதில் வசப்படுத்த முடியும். சரிங்களா? அவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு மை பிரயோகத்தை பற்றி தான் நம்ம பார்க்குறோம். இது என்ன மை அப்படின்னா, செவ்வரளி செடி இருக்குல்ல, செவ்வரளி செடியை அமாவாசை என்று ராகு காலத்தில் ராகு காலத்தில் நம்ம இந்த செவ்வரளி செடியோட வடக்கு முகமாக போகக்கூடிய வேரை காப்பு கட்டி சாப நிவர்த்தி செய்து நம்ம எடுத்துக்கணும். அதாவது காப்பு கட்டுறது அப்படின்னா நம்ம முழு வீடியோ நம்மளோட சேனல் நான் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். அமாவாசை என்று ராகு கால நேரத்தில் நீங்கள் ஒரு மஞ்சள், முனை முறியாத ஒரு மஞ்சளில் மஞ்சள் கயிறு கட்டி அந்த செடிக்கு முன்னாடி நீங்கள் சிம்பிளான ஒரு வெத்தலை பாக்கு தேங்காய் பழம் படையல் வச்சு ஒரு எலுமிச்சங்கனியை பலி கொடுத்து காப்பு கட்டி சாப நிவர்த்தி செய்து ஊதுபத்தி கற்பூரம் எல்லாம் காமிச்சிட்டு, இரும்பு படக்கூடாது, உங்களோட நிழல் அந்த வேர் மீது படக்கூடாது, நகம் படக்கூடாது. சரிங்களா? படாமல் அதை மெல்ல நீங்கள் கட் பண்ணி எடுக்கணும். கட் பண்ணுறதுனா நீங்கள் பிளாஸ்டிக் இந்த மாதிரி விஷயங்களை வச்சு கட் பண்ணலாம். இல்லை வேறு எதுவும் இந்த கருங்காலி குச்சி அந்த மாதிரி இதை நீங்கள் ஷார்ப்பாக சீவி அதை வச்சு குத்தி குத்தி நீங்கள் கட் பண்ணி எடுக்கலாம். சரிங்களா? அப்படி வடக்கு முகமாக செவ்வரளி செடியோட வேற வடக்கு முகமாக அமாவாசை என்று ராகு கால நேரத்தில் தான் நான் சொன்ன மாதிரி படையல் வச்சு எலுமிச்சங்கனி பலி கொடுத்து குங்குமம் தடவி அந்த வேர் பக்கத்தில் பிழிஞ்சு விட்டுட்டு அந்த பலி கொடுத்ததுக்கப்புறம் தான் நீங்கள் அதை எடுக்கணும். சரிங்களா? எடுத்து வந்து உங்களுடைய உங்களுடைய பூஜை அறையில் நீங்கள் ஒரு பத்து பதினஞ்சு நாள் நீங்கள் காய வச்சிடலாம். சரிங்களா? காய வைக்கும்போது அதோட இந்த பச்சைத்தன்மைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பச்சைத்தன்மை போய் அந்த வேர் வந்து நல்லா காஞ்சிரும். நிறைய நீங்கள் மை செய்யணும், கொஞ்சம் அதிகமாக ஒரு ஒரு தடவை செய்கிறோம், கொஞ்சம் அதிகமாக செய்யணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இதை வந்து இரண்டு மூன்று செடிகளில் கூட இல்லை நான்கு அஞ்சு செடிகளில் கூட உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு தக்க நீங்கள் வேறு ஒவ்வொரு செடியாக பார்த்து நீங்கள் அந்த டயத்துக்குள்ளே, அமாவாசை என்று ராகு கால நேரம் அந்த டயத்துக்குள்ளே நீங்கள் அத்தனை செடிக்கும் காப்பு கட்டி எடுத்துடணும். சரி, சா காப்பு கட்டி சாப நிவர்த்தி செய்து எடுத்துடணும். சரிங்களா? எடுத்து மொத்தமாக ஒரு சிகப்பு நிற அல்லது ஒரு கருப்பு நிற பட்டாடையை கீழே விரித்து அதுக்கு மேலே இந்த வேர்கள்லாம் போட்டு நீங்கள் ஒரு பத்து நாள் நீங்கள் காய வச்சிட்டிங்கன்னா அது நல்லா காஞ்சி கட்டை மாதிரி நல்லா காஞ்சி வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் இதை என்ன செய்யணும்னா, ஒரு புது மண் சட்டி வாங்கி அதில் அந்த வேர்களை போட்டு பச்சை கற்பூரம், சரிங்களா, பச்சை கற்பூரத்தையும் உள்ளே போட்டு கருக்கணும். சரிங்களா? கருக்கி மை செய்யணும். கருக்கி அந்த பச்சை கற்பூரத்தை எரிய வைக்கும்போது இந்த வேர்களும் சேர்ந்து எரிய ஆரம்பிக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, கட்டாயமாக இது இரண்டு வகை வகையாக இருக்குது. எப்படின்னா சைவ முறைப்படியும் செய்யலாம், அசைவ முறைப்படியும் செய்யலாம். சரிங்களா? சைவ முறைப்படியும் செய்யலாம், அசைவ முறைப்படியும் செய்யலாம். சைவ முறைப்படி செய்கிறதா இருந்தால் இந்த கற்பூரம் பச்சை கற்பூரம் போட்டு எரிய வைக்கக்கூடிய நேரத்தில் சுத்தமான க பசுமாடு இருக்குல்ல, காரம் மாடுன்னு சொல்லுவாங்க, காராம்பசு அப்படிம்பாங்க, அந்த மாட்டோட நெய் கிடைச்சா அதை வச்சு நீங்கள் இந்த எரியும் பட்சத்தில் இதில் நீங்கள் சொட்டு சொட்டாக விடும்போது அந்த நெய்யோடு சேர்த்து எரிய ஆரம்பிக்கும். எரியும் போது இது வந்து சாம்பல் ஆகாது. சரிங்களா? நெய் நீங்கள் பசு நெய்யை நீங்கள் விடுறதுனால இது வந்து சாம்பல் ஆகாது. நல்லா எரியும் போது கறிக்கட்டை மாதிரி வந்து நிற்கும். சரிங்களா? இதே நீங்கள் கருமுறைப்படி அசைவ முறைப்படி செய்யணும், நல்லா உக்கிரமாக பவராக வேணும் அப்படின்னா கரும்பன்றியோட கொழுப்பில் உருக்குன நெய், அந்த நெய்யை நீங்கள் இதில் விட்டு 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 அரைக்கும் அந்த எரிய வைக்கும்போது இது வந்து கருமுறைப்படி நல்லா பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். சரிங்களா? இதில் ஒரு சூட்சமம் இருக்குது, நான் அதை வீடியோ கடைசியில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். எப்படி நீங்கள் எரிய வைக்கும்போது நல்லா எரிஞ்சு கறிக்கட்டை மாதிரி அமர்ந்துடும், அந்த அக்னிங்கிறது அமர்ந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா ஆற விட்டு எடுத்து உங்களுடைய கல்வத்தில் கல்வத்தை நல்லா பன்னீர் பால் இந்த மாதிரி ஏதாவது விட்டு நல்லா க சுத்தமாக சாப நிவர்த்தி செஞ்சு எடுத்துகிட்டு கழுவிட்டு அதில் சந்தன குங்குமம்லாம் வச்சு தெய்வத்தை ஊதுபத்தி கற்பூரம்லாம் கல்வ கல்வத்துக்கு காமிச்சிக்கிட்டு உங்களுடைய பூஜை அறையில் கிழக்கு முகமாக நீங்கள் உட்காந்துக்கிட்டு இந்த தயார் பண்ண அந்த புது மண் சட்டியில் நம்ம கருக்கி தயார் பண்ண அந்த வேர்கள் எல்லாத்தையுமே எடுத்து இந்த கல்வத்தில் போட்டு நல்லா அரைக்கணும். சரிங்களா? நல்லா அரைக்கணும். மூன்று சமம் நான்கு சமம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் டயத்தில் நீங்கள் அரைக்க வேண்டியது இருக்கும். இதை பெரும்பாலும் நீங்கள் இரவு பண்ணுங்கள், அல்லது பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணலாம், இல்லை இரவு ஒரு பத்து மணிக்கு மேலே நீங்கள் பண்ணலாம். சரிங்களா?
அரைக்கும் பொழுது இது கூட அத்தர், புனுகு, ஜவ்வாது, கோரோசனை இவ்வளோத்தையும் நீங்கள் சேர்த்து தேவைக்கு அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்து நீங்கள் அரைக்கும் பட்சத்தில் நான் ஸ்க்ரீனில் காமிச்சிருக்கக்கூடிய இதே மந்திரத்தை நீங்கள் முணுமுணுத்துக்கிட்டு, அதாவது ரொம்ப சத்தமாகவும் சொல்லக்கூடாது, அதே மாதிரி மனசுக்குள்ளேயும் சொல்லக்கூடாது, கொஞ்சம் உங்களுக்கு மட்டும் கேட்குற மாதிரி வாய் விட்டு அந்த மையை பார்த்துக்கிட்டே நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லணும். இதே மந்திரத்தை நீங்கள் அந்த மூலிகை வேறு செவ்வரளி செடியோட வடக்கு முகமாக போனால் வேற காப்பு கட்டி நம்ம எடுத்துருக்கோம்ல, அந்த வேரை எரிக்கும் பொழுது, எரித்து இந்த கருக்கி மை செய்யும் போது அப்பவும் இதே மந்திரம் சொல்லணும். அரைக்கும் போதும் இதே மந்திரம் தான் சொல்லணும். அரைச்சி முடித்ததுக்கப்புறம் அது கூட அத்தர், புனுகு, ஜவ்வாது, கோரோசனை எல்லாம் ஒரிஜினலாக இருக்கணும். ஒரிஜினல் எல்லாத்தையும் கலந்து மறுபடியும் நல்லா அரைக்கும் போது நல்லா மை பதத்துக்கு வந்துடும். எப்படின்னா இந்த தோசை மாவு சொல்லுவாங்களே, தேன் தோசை மாவு அந்த மாதிரி சொல்லுவாங்கள்ல, அந்த பதத்துக்கு இந்த மை வந்ததுக்கப்புறம் அது உங்களுக்கே தெரியும். அந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் அதை நல்லா ஒரு பனை ஓலையை வச்சு நல்லா வலித்து செப்பு சிம்மில் அல்லது வெள்ளி சிம்மில் நீங்கள் அடைச்சிக்கலாம், அல்லது மண் குடுவையில் கூட நீங்கள் அடைச்சி வச்சுக்கலாம். மையோட அளவை பொறுத்து. மை நிறையா இருக்கும் பட்சத்தில் சின்னதாக நீங்கள் ஒரு செப்பு குடுவை இல்லை வெள்ளி வெள்ளி குடுவை இல்லை மண் குடுவை அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் வாங்கி அதில் நீங்கள் பதனப்படுத்தி வச்சுக்கலாம். இப்போ இந்த பதனப்படுத்தின மந்திரத்துக்கு இந்த சாரி பதனப்படுத்தின மைக்கு தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு அதே மாதிரி அந்த மையை ஒரு வாழை இலை அல்லது ஒரு தாம்பூலத்தில் வச்சு அதுக்கு முன்னாடி வெத்தலை பாக்கு, தேங்காய் பழம் அந்த மாதிரி சிம்பிளான அவல் பொரிகடலை இந்த மாதிரி படையல் வச்சு ஊதுபத்தி கற்பூரம் காமிச்சு பக்கத்தில் ஒரு விளக்கும் ஏற்றி வச்சுக்கணும். இவ்வளோத்தையும் தயார் பண்ணி வச்சுக்கிட்டு இதுக்கு நீங்கள் தூப தீபம் காமிக்கணும். காமிச்சிட்டு இந்த மையை பார்த்து நீங்கள் மொத்தம் பத்தாயிரத்தி எட்டு உரு, சரிங்களா? மொத்தம் பத்தாயிரத்தி எட்டு உரு இந்த அந்த மைக்கு நீங்கள் உரு ஏற்றணும். நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன் மந்திரத்தை நீங்கள் நல்லா மனப்பாடம் பண்ணிக்கிட்டு இந்த மைக்கு பத்தாயிரத்தி எட்டு உரு நீங்கள் உரு கொடுக்கணும். பத்தாயிரத்தி எட்டு உரு நீங்கள் கொடுத்து முடித்ததுக்கப்புறம் இந்த மையை நீங்கள் தனியாக எடுத்து உங்களோட நெத்தியில் நீங்கள் வச்சுக்கிட்டு வெளியே போகும் பட்சத்தில் சைவ முறை கருமுறை ரெண்டு சொல்லியிருக்கேன். சைவ முறைப்படி செய்யும்போது நார்மலாக வேலை செய்யும், கருமுறைப்படி செய்யும்போது ரொம்ப சக்தி வாய்ந்ததாக வேலை செய்யும், சரிங்களா? உங்கள் பார்க்குற உங்களை பார்க்குற அனைத்து நபர்களும், அது ஆண்கள் பெண்கள் யாராக வேணாலும் இருக்கட்டும், அனைத்து நபர்களும் உங்களுக்கு வசமாயிருவாங்க. அந்த செகண்ட்லேயே உங்களுக்கு வசமாயிருவாங்க. நல்ல முகவசீகரம் உண்டு பண்ணி கொடுக்கும். போகிற இடத்துல உங்களை நல்ல மரியாதையாக பார்த்துக்கிடுவாங்க, மதிப்பு மரியாதையும் கிட்டும் உங்களுக்கு. அதே மாதிரி இதே மையை நம்ம நான் சொல்லக்கூடிய அந்த சுடலை மாடன், காளி, கருப்பர், முனீஸ்வரன், காட்டேரி, குட்டி சத்தான்மார்கள், அதாவது மாயன்மார்கள் என்று சொல்லுவாங்க, குட்டி சத்தான்மார்கள், இந்த மாதிரி நிறைய விதமான மயான தெய்வங்களுக்கு நீங்கள் வசப்படுத்துறதுக்கு, அவங்கள வசப்படுத்துறதுக்கு, அப்புறம் ஆவிகள், பேய் பிசாசு, பூதங்கள், வேதாளங்கள், காட்டேரி, இந்த மாதிரி ஜின்கள், இந்த மாதிரி இதை நீ குரலி, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் வசப்படுத்துறதுக்கும் கை கருப்பு வசப்படுத்துறதுக்கும் நீங்கள் இதை இதே நீங்கள் பயன்படுத்தலாம், சரிங்களா? நல்லா ஞாபகம் இருக்கட்டும். அந்த ஒரு சூட்சுமம்னு சொன்னல, அது இப்போ நான் சொல்கிறேன்.
பசு மாட்டோட நெய்யை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் இதை வச மை தயார் பண்ணும்போது உங்களுடைய குலதெய்வம் அல்லது உங்களோட காத்து நிற்கக்கூடிய தெய்வம் சைவ தெய்வமாக இருந்தால் பிரச்சனை இல்லை, ஏற்றுக்கணும். அதே இப்போ நீங்கள் வந்து ஒரு பாலா திரிபுர சுந்தரி, முருகப்பெருமான் இந்த மாதிரி ஒரு சைவ தெய்வத்தை நீங்கள் வழிபாடு பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கருமுறைப்படி செஞ்ச மையை நீங்கள் யூஸ் பண்ணும்போது அந்த தெய்வத்துக்கு உங்கள் குலதெய்வமோ உங்களுடைய காத்து நிற்கக்கூடிய இஷ்ட தெய்வமோ உங்கள் நீங்கள் வழிபாடு பண்ணக்கூடிய தெய்வத்துக்கு அது பிடிக்கலை அப்படின்னா உங்களுக்கு ஒரு சில சேட்டைகள் பண்ண ஆரம்பிக்கலாம். அதாவது தலை வலிக்கிறது, அந்த அந்த மையை பயன்படுத்த விடாமல் ஏதாவது ஒரு தடங்கல்கள் உங்களுக்கு கொடுக்கும். சரிங்களா? அவ்வளோதான் தவிர மற்றபடி எல்லாருமே பயன்படுத்தலாம். சரிங்களா? அப்படி நெத்தியில் வைக்க முடியல அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு சில நண்பர்கள் வேறு மதத்துக்காரங்களாக இருப்பாங்க, இஸ்லாம் கிறிஸ்துவம் அந்த மாதிரி மதத்துக்காரங்களாக இருப்பாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கும் இந்த மை தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நெத்தியில் வைக்க முடியல அப்படின்னா நீங்கள் வந்து உச்சந்தலையில் நீங்கள் வச்சுக்கலாம். சரிங்களா? உச்சந்தலையில் இந்த மையை நீங்கள் வச்சுக்கலாம். அதுவும் ஒரே பலனை தான் கொடுக்கும். ஆனால் இந்த மைக்கு நீங்கள் பத்தாயிரத்தி எட்டு உருக்கும் மேலே, அதாவது நீங்கள் ஒரு ஒரு லட்சம் உரு இந்த மைக்கு கொடுத்தீங்கன்னா இந்த மை முழு சக்தியும் அடைஞ்சிருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த மையை நீங்கள் உங்கள் விரலால் எடுத்து ஒரு நபர், அது ஆணோ பெண்ணோ யாரோட மேலேயும் நீங்கள் தடவுறீங்க அப்படின்னா அந்த நபர் அந்த செகண்ட்லேயே ஒன்று மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க, சுயநினைவு இல்லாமல் மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அந்த நே நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்பாங்க அந்த இடத்துல. ஏன்னா உங்கள் வேறு எதுவுமே அவங்களுக்கு தோணாது, முழு முழு கண்ட்ரோல்களையும் உங்ககிட்ட வந்துடுவாங்க. அந்த அளவு இது இந்த மைக்கு வந்து ரொம்ப சக்தி உள்ள விஷயமா இது இருக்கிறதுனால ஒரு லட்சம் உருலாம் யாரும் கொடுக்காதீங்க. பத்தாயிரத்தி எட்டு உரு போதுமானது. சரிங்களா? இந்த மை நம்ம தயார் பண்ண போகிறோம். வேணும் யாருக்கும் வேணும் அப்படின்னா நம்மகிட்ட தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? ஒரு சிமிலோட விலை என்ன ஏது டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. நான் தகவல்கள் உங்களுக்கு சொல்கிறேன். நம்மளுடைய Mayanakali Manthirigam யூடியூப் சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளும் மாந்திரிக வேலைகள், பேய் ஓட்டுறது, ஏவல் கழிப்பு எடுக்கிறது, மா மாரண வேலை முதற்கொண்டு வசிய வேலை முதற்கொண்டு அனைத்து விதமான மாந்திரிக வேலைகளும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு எதுவும் மாந்திரிக வேலைகள் பார்க்கணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். அதே மாதிரி விநாயகர் முதற்கொண்டு அனைத்து விதமான தெய்வ வசிய இயந்திரங்கள், வியாபார வசிய இயந்திரங்கள், அனைத்து விதமான இயந்திரங்கள், மைகள், தாயத்து முறைகள் அனைத்துமே நம்ம நம்மக்கிட்ட கிடைக்கும். நம்மளை தொடர்பு கொண்டு வாங்கிக்காங்க. நன்றி, வணக்கம்.